பிரிட்டன் சென்றுள்ள பிரதமர் narendramodi அந்நாட்டு பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இந்தியா பிரிட்டன் இடையே வரலாற்று சிறப்புமிக்க தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதைத் தொடர்ந்து இரு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். இந்த சந்திப்பின் போது பேசிய பிரதமர் narendramodi, வர்த்தகம் சார்ந்த ஒப்பந்தம் கையெழுத்தான தினம் இந்தியா பிரிட்டன் இடையேயான நல்லுறவில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தினமாக கருதப்படும் என்றார். பொருளாதார மற்றும் வர்த்தக ஒப்பந்தத்திற்காக இரு நாடுகளும் கடந்த பல ஆண்டுகளாக மேற்கொண்ட கடின முயற்சிக்கு வெற்றி கிடைத்திருப்பதாகவும் தெரிவித்தார். இந்தியாவின் ஜவுளி, காலணி, ஆபரணங்கள் மற்றும் கடல் உணவுகளுக்கு இங்கிலாந்தில் நல்ல சந்தை வாய்ப்பு கிடைக்கும் என குறிப்பிட்ட பிரதமர், குறிப்பாக உணவு தொழில்துறைக்கு சந்தை வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளதாகவும் தெரிவித்தார். அதேபோன்று இளைஞர்கள், விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் சிறு குறு நடுத்தர துறையைச் சேர்ந்தவர்கள் பெரிதும் பயனடைய இந்த ஒப்பந்தம் வகை செய்யும் எனவும் குறிப்பிட்டார். இதைத் தொடர்ந்து பேசிய இங்கிலாந்து பிரதமர் ஸ்டார்மர், தடையில்லா ஒப்பந்தத்தின் மூலம் இங்கிலாந்து மாபெரும் பயனடையும் என்றும் இதற்காக பிரதமர் narendramodi தலைமையில் மேற்கொள்ளப்பட்ட சீரிய முயற்சிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார். லண்டனில் தரையிறங்கிய பிறகு இந்திய வம்சாவளியினர் தனக்கு அளித்த வரவேற்புக்கு பிரதமர் narendramodi நன்றி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இங்கிலாந்தில் உள்ள இந்திய சமூகத்தினரின் அன்பான வரவேற்பு தன்னை நெகிழ்ச்சியடைய செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் முன்னேற்றத்தின் மீதான அவர்களின் பாசமும் ஆர்வமும் உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிப்பதாக கூறியுள்ள பிரதமர், இந்திய குடிமக்களுக்கு செழிப்பு, வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தை அதிகரிப்பதில் கவனம் செலுத்துவதன் மூலம் இந்தியாவிற்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு மேம்படுத்தப்படும் என்றார். உலகளாவிய முன்னேற்றத்திற்கு வலுவான இந்தியா இங்கிலாந்து நட்புறவின் அவசியத்தையும் பிரதமர் narendramodi தனது பதிவில் வலியுறுத்தியுள்ளார். எதிர்க்கட்சிகள் அமளி காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் இன்றைக்கு நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டன. இன்று நான்காவது நாளாக அவை இன்று கூடியதும் இரு அவைகளைச் சேர்ந்த எதிர்க்கட்சி எம்பிக்கள் கேள்வி நேரம் ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்றும் உடனடியாக அவையை ஒத்திவைத்துவிட்டு பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் பற்றி விவாதிக்க கோரியும் அவையில் நோட்டீஸ் அளித்தனர். ஆனால் மக்களவையில் கேள்வி நேரம் தொடங்கியதற்கு எதிர்க்கட்சி எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவித்து அமளியில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. இதேபோன்று மாநிலங்களவையிலும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டதை அடுத்து அவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. பின்னர் அவை மீண்டும் கூடியபோதும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர் அமளியில் ஈடுபட்டனர். அவர்களை சமாதானப்படுத்த மேற்கொள்ளப்பட்ட முயற்சி தோல்வியில் முடிந்ததால் இரு அவைகளும் நாளை காலை 11 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன.
இன்றுடன் பதவிக்காலம் முடிவடையும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த வைகோ, அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட 6 மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான பிரியாவிடை நிகழ்ச்சி நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்றது. திமுகவைச் சேர்ந்த முகமது அப்துல்லா, சண்முகம், பி. வில்சன், அதிமுகவைச் சேர்ந்த என். சந்திரசேகரன், மதிமுகவின் வைகோ மற்றும் பாமக அன்புமணி ராமதாஸ் ஆகியோரது 6 ஆண்டு பதவிக்காலம் இன்றுடன் முடிவடைந்தது. இதில் வில்சன் மீண்டும் மாநிலங்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். பிரியாவிடை நிகழ்ச்சியில் உரையாற்றிய மக்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் பேசுகையில், உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் அவையின் விவாதங்களுக்கு முக்கிய பங்களிப்பை வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். பல்வேறு அனுபவங்கள், கண்ணோட்டங்கள் மற்றும் பொது சேவை மற்றும் ஜனநாயக சேவைக்கான ஆழ்ந்த அர்ப்பணிப்பு உணர்வை அனைவரும் கொண்டிருந்தனர் என்றும் புகழாரம் சூட்டினார். தொடர்ந்து மத்திய அமைச்சரும் அவைத் தலைவருமான JP Nadda அனைவரையும் பாராட்டி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் ராம்தாஸ் அதாவலே உள்ளிட்ட பிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு உறுப்பினர்களை பாராட்டி பேசினர். நாடு முழுவதும் வழங்கப்பட்டுள்ள PNG எனப்படும் செறிவூட்டப்பட்ட இயற்கை எரிவாயு இணைப்புகளின் எண்ணிக்கை 1.5 கோடியாக அதிகரித்திருப்பதாக மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். மக்களவையில் இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்து பேசிய அவர், கடந்த 2014ஆம் ஆண்டு 25 லட்சமாக இருந்த இயற்கை எரிவாயு இணைப்புகளின் எண்ணிக்கை தற்போது 1.5 கோடியாக அதிகரித்திருப்பதாக குறிப்பிட்டார். இதேபோன்று நாடு முழுவதும் வழங்கப்படும் சமையல் எரிவாயு சிலிண்டர் இணைப்பு எண்ணிக்கை 33 கோடியாக அதிகரித்திருப்பதாகவும் உயிரி எரிவாயு பயன்படுத்துவதிலும் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டிருப்பதாகவும் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்தார்.